Hi friends, இன்னைக்கு நாம tamil revision பார்க்கலாமா? அம்மா, நான் படிச்சதை எனக்கு கொஸ்டின் கேளுங்க.
கொஸ்டின் கேக்கட்டா?
ஆ, கேளுங்க.
பொருள் தருக.
ஆ, சரி.
மதி.
அறிவு.
வெய்யாதே.
திட்டாதே.
கனிவு.
இனிமை.
ஓய்வு.
சோர்வு.
நிரப்புக.
ஆ.
காலை எழுந்தவுடன் டேஸ்.
படிப்பு.
டேஸ் இல்லையடி பாப்பா.
சாதிகள்.
அன்பு நிறைய உடையோர் டேஸ்.
மேலோர்.
பாரதியார் பிறந்த இடம்?
எட்டயபுரம்.
எழு தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லால் டேஸ்.
பாவம்.
பாரதியாரின் இயற்பெயர் என்ன?
ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார்.
மதி என்பதன் பொருள்?
மதி என்பதன் பொருள் அறிவு.
ஆத்திச்சூடி சொல்லு.
ஆ.
சொல்லு.
ஆ. பெரியாரை துணைக்கோள், இளமயில்கள், கேள்வி முயல், வைகறை துயிலெழு, வித்தை விரும்பு.
விந்தை மனிதரின் மூக்கு டேஸ் கொண்டு உருவாக்கலாம்.
பச்சை மிளகாய்.
புடலங்காய் கொண்டு விந்தை மனிதரின் டேஸ் செய்யலாம்.
கைகளை.
டேஸ் விந்தை மனிதரின் விரல்களாம்.
வெண்டைக்காய்.
நாம் மற்றவருக்கு என்ன செய்ய வேண்டும்?
நாம் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும்.
எதை கொண்டு விந்தை மனிதரின் வாயை உருவாக்கலாம்?
தக்காளி பழம் கொண்டு விந்தை மனிதன் வாயை உருவாக்கலாம்.
எறும்புகள் டேஸ் ஊர்ந்து செல்லும்.
சுறுசுறுப்பாக.
டேஸ் கூர்மையான ஞாபக சக்தி கொண்டவை.
தேனீக்கள்.
டேஸ் நன்னீரிலும் உப்பு நீரிலும் வாழக்கூடியவை.
மீன்கள்.
இரண்டு வயிர்கள் கொண்ட பூச்சி டேஸ்.
எறும்பு.
தேனீகளிடமிருந்து நாம் எதை பெற்றுக்கொள்கிறோம்?
தேனீகளிடமிருந்து நாம் தேனை பெறுகிறோம்.
எறும்பு மற்றும் தேனீகளிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்?
எறும்பு மற்றும் தேனீகளிடமிருந்து நாம் சேமிப்பை கற்றுக்கொள்கிறோம்.
டேஸ் மற்றும் டேஸ் இணைந்தால் வானவில் தோன்றும்.
மழைத்துளி மற்றும் சூரிய ஒளி.
வானவில்லில் உள்ள நிறங்களை கண்டுபிடித்தவர் யார்?
வானவில் உள்ள நிறங்களை கண்டுபிடித்தவர் ஐசக் நியூட்டன்.
வானவில்லில் எத்தனை வண்ணங்கள் உள்ளன?
வானவில்லில் 7 வண்ணங்கள் உள்ளன.
குளம் தற்போது எப்படி உள்ளது?
குளம் தற்போது குப்பைகள் நிரம்பி நீரும் வற்றி உள்ளன.
குளத்தை சரி செய்யும்படி தாத்தா யாரிடம் கூறினார்?
குளத்தை சரி செய்யும்படி தாத்தா ஊர் தலைவரிடம் கூறினார்.
வீட்டில் செய்யும் வேலைகளுக்கு டேஸ் கிடையாது.
ஏற்றத்தாழ்வு.
டேஸ் குறைந்த மின் ஆற்றலில் இயங்கும்.
மடிக்கணினி.
தொடர்வண்டி டேஸ் தடதடவென ஓடும்.
தண்டவாளத்தில்.
மீன்கள் டேஸ் சுவாசிக்கின்றன. சார்ந்த தாவரம் எது?
புல்வகை சார்ந்த தாவரம் மூங்கில்.
யார் நம்முடைய தெய்வங்கள்?
தாயும் தந்தையும் நம்முன்னே காணும் தெய்வங்கள்.
எது உண்மையான செல்வம்?
கல்வியே உண்மையான செல்வம்.
கடுகு டேஸ் என வெடித்தது.
படபட.
ராமன் டேஸ் ஓடினான்.
குடுகுடு.
குருவி நெல்லை டேஸ் தின்றது.
கொட்டி கொட்டி.
கண்ணன் டேஸ் சிரித்தான்.
கலகல.
பொருள் தருக.
சரி.
புதிர்.
விடுகதை.
விண்வெளி.
வானவியல்.
சிகரம்.
மலையின் உச்சி.
சிறகு.
இறகு.
அன்னை.
அன்னை தாய்.
எண்.
கணக்கு.
மெய்.
உடல்.
வம்பு.
சண்டை.
செவி.
காடு.
எதிர்ச்சொல். உள்ளே.
வெளியே.
மேலோர்.
கீழோர்.
பெரிய.
சிறிய.
இயற்கை.
செயற்கை.
மேலே.
கீழே.
சத்தம்.
அமைதி.
முற்பகல்.
பிற்பகல்.
ஆம்.
இல்லை.
பல.
சில.
குளிர்ச்சி.
வெப்பம்.
இன்பம்.
துன்பம்.
முதலெழுத்தை மாற்றி எழுதுக.
சரி.
கால்.
பால்.
ஆறு.
சோறு.
ஏரி.
பூரி.
ஆசை.
தோசை.
மோப்பம்.
ஆப்பம்.
பாத்திமா எப்பொழுது அழிப்பானை தேடுவாள்?
பாத்திமா எழுதும்போது பிழையானால் அழிப்பானை தேடுவாள்.
முத்துவுக்கு கரிக்கோல் எப்படி இருந்தால் பிடிக்கும்?
முத்துவுக்கு கரிக்கோல் கூராக இருந்தால் பிடிக்கும். Okay friends, bye friends. Tamil revision முடிஞ்சாச்சு. நான் வந்து உங்களை எக்ஸாம் வச்சுட்டு வந்து பார்க்கல. chikkubukku vlog subscribe பண்ணுங்க. பாய்.